சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடர் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை. இந்த சீசனில் பதினான்கு போட்டிகளில் விளையாடி நான்கு போட்டிகளில் மட்டுமே வெற்றியை பெற்று புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று நடைபெற்ற குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது சென்னை அணியின் முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா சிஎஸ்கேவின் பேட்டிங் பயிற்சியாளராக அடுத்த ஆண்டு வரவுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ரெய்னா இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வரை சென்னை அணிக்காக விளையாடி வந்தார். மெகா ஆக்சனில் யாரும் எடுக்காததால் ஓய்வை அறிவித்தார். ஆனால் இது குறித்து சென்னை அணியின் துணை பந்துவீச்சு பயிற்சியாளர் ஸ்ரீதரன் ஸ்ரீராமிடம் கேட்டபோது, இது குறித்து எனக்கு தெரியாது. நான் முதலில் அவரிடம் இப்படி சொன்னாரா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஷூ ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்குள் சுரேஷ் ரெய்னா பேட்டிங் பயிற்சியாளராக வந்தால் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மைக்கேல் ஹஸ்ஸி அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவாரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது.